ஒரு படத்துல ஹீரோனா ஃபர்ஸ்ட் ஷாட்டு ஹீரோக்கான ஷாட்டு இல்லை ஹீரோக்கான பில்டப் ஷாட்ஸு அப்படின்னு போகிற இடத்துல சார்லாம் அப்போ பயங்கர பீக்கில் இருந்த டைம். ரஷஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே ப்ரொடியூசர்ட்டையே சொல்லிட்டாரு, நீங்கள் கடைசி நேரத்தில் கொண்டு வந்துருக்கீங்க, நான் பண்ண மாட்டேன், ரெண்டு மாதம் கழிச்சு கொண்டு வாங்க. ஆச்சி மனோரமாவுக்கும் ரஜினி சாருக்கும் இடையில எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சுங்கிறது தெரியும். இந்த பிரச்சனையெல்லாம் முடிவு கட்டணும்னா அண்ணே ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னும் போது புஷ்பா படத்தை பார்த்தவங்க எல்லாரும் புஷ்பா வந்து அந்த செம்மரக்கட்டை கடத்தல் இந்த சீன் எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்குன்னு கொண்டாடுனாங்கல்ல. captain prabhakaran பார்த்துட்டாங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு தெரியும் கேப்டன் பிரபாகரன்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் புஷ்பா படத்தையே எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் Usilai Sivabalan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
captain prabhakaran முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க, டிஜிட்டலைஸ் பண்ணி நவீன தொழில்நுட்ப வசதியோட வெளியிடுறாங்க. இப்போ அந்த படம் ரீ ரிலீஸ் பண்ணுவதற்கான முக்கியத்துவம் என்ன?
கேப்டன் தான் ஒரே வார்த்தை என்னன்னா கேப்டனுடைய பிறந்த நாள். இன்னொன்று என்னன்னா அதில் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து தமிழ் சினிமாவில் நூறாவது படம் அப்படிங்கிற பெரிய முக்கியமான நடிகர்கள் யாருக்குமே பெருசாக போனது கிடையாது. கேப்டனுக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு, captain prabhakaran அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ரெண்டாவது அந்த பிரபாகரன் அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் இருக்கு இல்லையா, அன்னைக்கு தமிழீழத்தில் நடந்த பல பிரச்சனைகளுக்கு வந்து அவருடைய ஒரு குரலாக அது இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இன்னும் தாண்டி வீரப்பன் அப்படிங்கிற ஒரு ரெண்டு மாநிலத்துக்கும் சவால் விடுற ஒரு கேரக்டர் ஒருத்தர் எப்படி இருப்பார், அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கடைசியில் அவருடைய முடிவு என்னவா இருக்குங்கிறத இந்த படத்திலேயே முன்னாடியே சொல்லிட்டாங்க. இப்படி அடுக்க அடுக்கடிக்கு போகலாம், அவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது. அண்ட் ரொம்ப முக்கியமாக என்னென்னா ஒரு படத்தில் ஹீரோனா ஃபஸ்ட்டு ஷாட்டு ஹீரோக்கான ஷாட்டு இல்லை ஹீரோக்கான பில்டப் ஷாட்ஸு அப்படின்னு போகிற இடத்துல ஃபஸ்ட் டைம் அவருடைய நூறாவது படம், ஆனால் அவரே வந்து முப்பத்தைந்தாவது நிமிடத்தில் தான் படத்துலேயே என்ட்ரி ஆகிருப்பார். அது வரைக்குமே சரத்குமார் போர்ஷன் தான் போயிட்டுருக்கும். அப்படி பல விஷயங்கள் அதில் இருக்குது. அண்ட் ரீ ரிலீஸ் வேணும். ஏன்னா சில நல்ல படங்கள்லாம் வந்து என்னென்னா நமக்கு தெரியறது இல்லை இன்றைக்கி இருக்கிற இப்போ உள்ள தலைமுறை.
இப்போ உள்ள தலைமுறைக்கு தெரியாது.
முன்னாடியாவது ரீ ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது பி சென்டர் சி சென்டர்லேயாவது இருந்துச்சு, போய் நம்ம ரசித்து பார்க்குறதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்துச்சு. இப்போ ஜெயிச்ச படத்தையே ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அது ஒரு கொண்டாட்டம் தானே, ஒரு நல்ல மனநிலையில் அதை பார்க்கும்போது இன்னும் சந்தோஷம் தானே.
அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன், அந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு.
ஆமாம்
அப்போ ஆர் கே செல்வமணி ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாக இருந்தார், மகிழ்ச்சியாகவும் இருந்தார். அவர் மீண்டும் ஒரு புதிய படத்தை இயக்குவதற்கான அந்த உற்சாகம் அவர் முகத்தில் தெரியுது. அதே மாதிரி இந்த படம் இருக்குல்ல, அதில் அந்த ஆட்டமா தேரோட்டமா, பாசமுள்ள பாண்டியர், இந்த பாடல்கள் வந்து இன்னைக்கு கேட்டால் கூட ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று அந்த பின்னணி இருக்குல்ல, அந்த பாடல் வரிகளுக்கு முன்னாடி ஒரு இசை வரும்ல, அந்த பல்லவி தொடங்குறதுக்கு முன்னாடி, அது வந்து இந்த ஆட்டமா தேரோட்டமாவுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு மியூசிக் அது.
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம்.
இந்த சிறப்புகள்லாம் அந்த படத்துல இருக்குல்ல.
இது இது வந்து என்னன்னா, இது ஆர்கே செல்வமணி சாரே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக படம் முடியல, இப்ராஹிம் ராவுத்தர் சார் சொல்லிட்டாரு படம் வந்து உடனே முடிக்கணும், ஆனால் இந்த சாங் போர்ஷன்ஸ் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னும் போது பேட்ச் ஒர்க்கையும் தாண்டி இந்த படத்தை பார்த்துட்டு ரசஸை பார்த்துட்டு ராஜா சார்லாம் அப்போ பயங்கர பீக்கில் இருந்த டைம், ரசஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே ப்ரொடியூசர்ட்டையே சொல்லிட்டாரு, நீங்கள் கடைசி நேரத்தில் கொண்டு வந்துருக்கீங்க, நான் பண்ண மாட்டேன், ரெண்டு மாதம் கழிச்சு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆர்கே செல்வமணி சார் அந்த ரெண்டு மாதம் கேப்பில் என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சு இது பண்ணியிருக்காரு. அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆட்டமாக தேரோட்டமாக சாங்கு வந்து அந்த சாங்கோட வேல்யூவே என்னென்னா ரம்யா கிருஷ்ணனோட அந்த டான்ஸு ஃபஸ்ட் டைம் கொரியோகிராஃபியே வித்தியாசமாக இருக்கும். ரெகுலராக வந்து ஒரு கொரியோகிராஃபி அப்படின்னும் போது வேறு மாதிரி இருக்கும். அதில் கன்னை வச்சு ஒரு வில்லனில் ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு சாங்கு, அதே மாதிரி ஒரு ஊர் மக்கள்லாம் திருவிழாவில் கொண்டாடுற ஒரு சாங்கு, பாசமுள்ள பாண்டியரே அந்த ஒரு சாங்கு எல்லாமே வந்து ஆனால் கதையை தாண்டி வெளியில் எங்கேயுமே போகாது, கதைக்குள்ளேயே ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு சைடில் இந்த ஒரு விஷயமும் அப்படியே போய்கிட்டே இருக்கும். அது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இன்னமும் ஆட்டமாக தேரோட்டமாக சாங்கை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
இல்லை, பொதுவாக திரைப்பட கல்லூரி மாணவர்கள் அப்போதான் வந்தா வராங்க, ஊமை விழிகள் இணைந்த கைகள்ல வராங்க.
எந்த இளமா
திரைப்பட கல்லூரி மாணவர்கள்னாவே சிறந்த படத்தை எடுப்பாங்க, ஆனால் கமர்ஷியலாக அது ஹிட் ஆகாது அப்படின்னு ஒரு அவப்பெயர் இருந்திருக்கு மீ தயாரிப்பாளர்கள் மத்தியில்.
ஹிட் ஆகாது.
அதை உடைச்சது ஆர் கே செல்வமணின்னு சொல்றாங்க இந்த படத்தின் மூலம்.
இந்த படத்தின் மூலம் இல்லை, அவர் புலன் விசாரணையிலே உடைச்சிட்டாரு சார், கம்ப்ளீட்டாக புலன் விசாரணையிலே உடைச்சிட்டாரு. இது ஆர்கே செல்வம் மட்டும் அவர் மட்டும் காரணம்னு சொல்ல முடியாது, ஆபாவாணனும் ஒரு முக்கியமான காரணம் தான். இது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான காரணம் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் தான். பொதுவாகவே வந்து அதுக்கு முன்னாடி ருத்ரையா மாதிரியான ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் படம் பண்ணும்போது அது ஒரு டாக்குமெண்ட்ரி பேஸ்டு படமாக தான் இருந்துச்சு. அவள் அப்படித்தான் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப் பற்றியும் பெண் சுதந்திரத்தை பற்றியும் பேசியிருப்பார். அந்த படம் எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு கல்ட்டு கிளாசிக்கல் மூவி தான். ஆனால் அந்த படம் பெருசாக ரீச் ஆகலை. ருத்ரையாவோடைய அல்டிமேட் அது. ஆனால்
ஏன்னா பேசிட்டே இருப்பாங்க படத்துல, அதுதான் அதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு.
கமல் லைவ் லொக்கேஷனில் காலேஜ் பொண்ணுகிட்டே போய் பேசல எடுத்திருப்பார்.
ம்
ஆனால் என்னன்னா ஆடியன்ஸுக்கு வந்து கனெக்ட் ஆகுற மாதிரியான படம் அது இல்லை. இதை உடைச்சது வந்து ரொம்ப முக்கியமான இரண்டு ஆளுமைகள்லாம் அதில் ஒன்று ஆபாவாணன் சார், இன்னொன்று ஆர்கே செல்வமணி. ஆர்கே செல்வமணி சார் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு. நம்மளாம் வந்து ஸ்கிரிப்டுக்கு இப்போ எல்லாம் வந்து என்னென்னமோ ஸ்டோரி போர்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் அப்போவே வந்து ஸ்டோரி போர்டுங்கிற மாதிரி எதுவுமே பண்ணாமல் ஒரு கேரக்டர் ஸ்கெட்ச் மாதிரியே வரைஞ்சி ஒரு ஜேம்ஸ் பாண்ட் ஸ்டைலில் வந்து ஒரு புக்லெட் மாதிரி ரெடி பண்ணி, இதுதான் சார் உங்கள் கேரக்டர், நீங்கள் இந்த மாதிரி ஸ்டைலில் வர போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்ற அளவுக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணவர். இந்த captain prabakaran படத்துக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா காடுகளையும் சுற்றிட்டு வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் அந்த படத்தை எடுக்கிறதுக்காக அவ்வளோ மெனக்கிட்டு இருக்காரு. அந்த கதையை சொல்லும்போது ரொம்ப ராவா இருக்கு, ரொம்ப ராவா இருக்கு, ரொம்ப ராவா இருக்குன்னு கேப்டனே வந்து அவாய்ட் பண்ணும்போது ஒரு கட்டத்தில் வந்து இந்த படம் ஓடும் செல்வமணி நீ பண்ணு அப்படின்னு
இப்ராஹிம் ராவுத்தர் தான், அதை தான் அவங்க தான் தயாரிப்பு அது.
அவர் தான் இப்ராஹிம் ராவுத்தர் சொல்லி இந்த படம் ஓடு செல்வமணி நீ தைரியமா பண்ணு அப்படின்னு.
பொதுவாக எந்த டைரக்டர் கதைகள் சொல்ல வந்தாலும் முதல்ல ராவுத்தர் சொல்லிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாராம்.
ஆமாம் ஆமாம்
எஸ் ஏ சந்திரசேகருக்கு மட்டும்தான் அப்படி சொல்ல மாட்டார். எப்போ சார் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிம்பாராம் படத்தை.
ஏ அது குரு பக்தி. எத்தனையோ படங்கள் இன்னைக்கு ஒரு போலீஸ் அவதாரம் அப்படின்னு கண்முன்னாடி நிற்கணும்னா அதுக்கு எஸ்ஏசி ஒரு முக்கியமான காரணம் சார். ரெண்டாவது இது வந்து ஒரு நட்பு சார். இவங்களோட நட்பு எப்படின்னா, இந்த கவுண்டமணி செந்தில் கவுண்டமணி ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கோங்கன்னா ரெண்டு பேரும் எங்கேயுமே போக மாட்டாங்க.
இல்லை, அவர் எஸ்ஏசி சொல்லும் போது சொன்னார், நன்றினா விஜயகாந்த், மனிதம்னா விஜயகாந்த்னாரு.
எல்லாருக்கும்
ஒரு பணம், ஒரு சின்ன பணம் கூட வாங்காம அந்த ரெண்டு பேர் நடிச்சாங்கல்ல, இப்ப விஜயும் செந்தூர பாண்டி, அந்த படத்துக்கு வந்து பணமே வாங்கலையா கடைசி வரைக்கும்.
உண்மைதான். செந்தூர பாண்டி பணமே வாங்கல. அது அப்போ அவர் வீடும் சாலிகிராமத்தில் இருக்கு, அவர் விஜய் அவர்கள் வீடும் சாலிகிராமத்தில் தான் இருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு லட்சம் வரையிலும் இவருக்கு கடன் எஸ்ஏசி அவர்களுக்கு. வரிசையாக படம் எடுத்து என்ன என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது, நீங்கள் எங்கே இருக்கீங்க சார், சொல்லுங்கள் சார் அப்படின்னும்போது, சார் இந்த மாதிரி நான் ஒரு படம் பண்ணணும், உங்ககிட்ட அது விஷயமா பேசணும், என் பையனும் சேர்ந்து அதில் நடிக்கணும் அப்படின்னும்போது கேப்டன் ஃபோன் வச்சுட்டாரு. சார் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேன் சார், வேலையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாரான். என்னடா வேலையை வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அடுத்த அஞ்சாவது நிமிஷம் அவர் வந்து வீட்டு வாசலில்
இவர் குளிச்சிட்டு இருக்கும்போது அவர் வந்து பெட்ரூம்ல உட்கார்ந்து இருந்திருக்காரு.
உட்காந்துட்டு, சார் வந்து என்ன எங்கே வந்துறீங்க, நீங்கள் தான் ஏதோ சொன்னீங்களா சார், அதான் சார் வந்தேன்.
இல்ல உதவின்னு கேட்டா நீங்க ஏன் சார் வரணும், நான் தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அந்த அளவுக்கு வந்து ஒரு இது அவருக்கு சார் கேப்டன் இன்னமும் வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு வாழும் வள்ளல் அப்படின்னா நம்ம அதை ஏன் சொல்றோம் அப்படின்னா அவர் தேவை.
இல்ல வள்ளல்ங்கிற வார்த்தை ஒரு இதா இருக்கு, அது ஒரு உண்மையிலே மேன்மையான வார்த்தையா இருந்தா கூட அவர் ரொம்ப நார்மலா இருந்திருக்காரு. எப்படின்னா ஒருத்தன் உதவின்னா அதை செஞ்சிருக்காரு உடனே.
என்ன என்ன இருந்தாலும் சார் எடுத்து அடுத்த செகண்டு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அடுத்த செகண்ட் போய் முதல்ல நின்றுருக்காரு.
ஆஹ்
இப்போ நடிகர் ஷாம்க்குலாம் வந்து க குண்டாஸ்லாம் வரும்போது இனிமேல் அது ஏன் பிரச்சனை விட்டுரு அப்படின்னு. இந்த மதகஜராஜா படத்தில் விஷால் வந்து இடையில அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அதுன்னு பேசும்போதே வந்து இது இப்போதைக்கு பண்ணாத கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஒரு பொறுப்பு அப்படின்னு வரும்போது அந்த பொறுப்புக்கு உண்டான மரியாதையும் அதே சமயம் அந்த இடத்துல வந்து எந்த இடத்துலையுமே தன்னுடைய ஈகோவையும் வெளியே காட்டாம அதுக்கு என்னவா பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாத்தையும் எடுத்து பண்ணவர். இன்னும் சொல்ல போனால் நடிகர் சங்கத்துக்கு கடன் அடைக்கிறதுக்காக அவங்க சிங்கப்பூர் மலேசியாவில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தும் போது நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, பணம் கொடுக்காத ஒரு மேனேஜர் சிலர் இருக்கும் போதும் அதுக்காக இவர் அடிக்கவே போய், அதே மாதிரி ரஜினி கமல் ரெண்டு பேரும் ரெண்டு ஆளுமைகளுமே பயங்கர பீக்கில் இருந்த டயத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையுமே கலந்துக்க கூடாது இருந்த அந்த காலகட்டத்தில் ரெண்டு பேருமே ஒருங்கிணைச்சு வர வச்சு மேடையில் ஏறி அழகு பார்த்தவர். இதெல்லாம் வந்து என்னன்னா இது வந்து அன்பால் அமைஞ்ச ஒரு விஷயம். அதே மாதிரி ஆச்சி மனோரமாவுக்கும் ரஜினி சாருக்கும் இடையில எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சுங்கிறது தெரியும். இந்த பிரச்சனையெல்லாம் முடிவு கட்டணும்னா அண்ணே ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னும் போது என்ன பண்ணணும் அப்படின்னும் போது நீங்கள் உங்கள் படத்தில் நடிக்க வைங்க அப்படின்னு ஐடியா கொடுத்து சரி நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி அருணாச்சலம் படத்தில் ஆச்சி மனோரமாவுக்கு ஒரு ரோல் கொடுத்து நடிக்க வச்சு அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சார். இதெல்லாம் என்னன்னா சார் இது ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு இப்போவும் நம்ம வந்து நிறைய பேர் நமக்குள்ள ஒரு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் தான், கேப்டன் மட்டும் இருந்திருந்தாருன்னா நேரம் சிஎம்மா இருந்திருப்பாருப்பா, சிஎம்மா இருந்திருந்திருப்பாருப்பா அப்படின்னு. ஆக்கலையே, அவர் பேசின சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் நம்மளே வந்து ட்ரோல் பண்ணி.
இன்னொன்று விஜயகாந்தை பத்தி நம்ம பேசுறோம்ல பெருமையா, அவர் மறைவுக்கு பிறகு இன்னமும் நினைவுகள்ல இருந்துகிட்டே இருக்காரு, பேச்சில் இருந்துகிட்டு இருக்காரு. இந்த காலகட்டம் சரியான நேரம்னு நினைக்கிறீங்களா captain prabhakaran ரிலீஸ் ஆகிறதுக்கு?
முக்கியமான காலம் சார், இது உண்மையிலேயே நேர்மையான காலம் சார். எத்தனை பேருக்கு சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படிங்கிற ஒரு பேர் தெரியும்னு நினைக்கிறீங்க? புஷ்பா படம் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு இப்போ நான் வேணா அடிச்சு சொல்றேன் கேளுங்க, புஷ்பா படத்தை பார்த்தவங்க எல்லாரும் புஷ்பா வந்து அந்த செம்மரக்கட்டை கடத்தல் இந்த சீன் எல்லாமே வந்து பயங்கரமா இருக்குன்னு கொண்டாடுனாங்கல்ல. captain prabhakaran பார்த்துட்டாங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு தெரியும் கேப்டன் பிரபாகரன்ல இருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் புஷ்பா படத்தையே எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. கண்டிப்பா இதுல இருக்கிற பல காட்சிகள் அதுல இருக்கும். நீங்க புஷ்பா படத்துல அந்த மரக்கட்டை அணையில போட்டு தடுக்கிற சீனு, அங்க அதிரப்பள்ளி ஃபால்ஸ்ல இருந்து கட்டையா விழுகும், கட்டையில அந்த அணவழியை கடத்திட்டு போற சீனு, ஒவ்வொரு ஃபாரஸ்ட் ரேஞ்சிலையும் எல்லாம் வைக்கும் போது இது எப்படி க தடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்.
அது அந்த புஷ்பா ஃபர்ஸ்ட் படத்துல அப்படித்தானே இருக்கும் அது.
புஷ்பா படம் full and full captain Prabhakaran படம் தான்.
ம் ம்
இந்த டயத்துல அது ரிலீஸ் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு வந்து என்னன்னா பேக் ஹிஸ்ட்ரி தெரியறது கிடையாது. பேக் ஹிஸ்ட்ரி தெரியறதுன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
இப்ப இருக்கிறது தான் சாதனைன்னு நினைக்கிறான், அதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்திருக்குன்னு தெரியல.
என்ன நடந்திருக்குன்ற அந்த ஒரு விஷயமே இல்லை. இப்போ captain prabhakaran காமிக்கும் போது, ஓ இது முன்னாடியே இப்படி ஒரு படம் இருந்திருக்கா அப்படின்னும் போது அது இன்னும் ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது விஜயகாந்தோட அந்த மிடுக்கு ஸ்டைல் என்ன சார்? இப்போ ஒரு ஆக்டர் அப்படின்னும் போது அந்த ஆக்டரோட அந்த மேனரிசம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மேனரிசம் தான்
இந்த ஸ்டைல் தான் ரமணாவுக்கும் அப்படியே வந்தது. இந்த இப்ப இருக்கிற அந்த காட்சி இது இருக்குல்ல, அவருடைய அந்த தோற்றம், அது ரமணால ரொம்ப டீசெண்டா இருந்துச்சு, அது ரொம்ப அழகா இருந்தது.
ஆமா டீசெண்டாக இருக்கும்.
அதோடைய இதோட தொடர்ச்சின்னு நம்ம சொல்லலாம் அதை.
ரெண்டு பேருமே சூப்பராக இருப்பாங்க சார். சரத்குமாரும் ஆள் சூப்பராக இருப்பார், இவரும் சூப்பராக இருப்பார். அதே மாதிரி உங்களுக்கு அந்த படத்திலோடைய கதையை தாண்டி வேற எங்கேயும் போக முடியாது. அதே மாதிரி mansoor ali khan இங்க சொல்லி ஆகணும். நம்ம எல்லாம் மன்சூர் அலிகானையும் லிவிங்ஸ்டனையும் வந்து எப்படின்னா காமெடினா பார்த்துட்டு இருக்கோம், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவங்க எவ்வளோ பெரிய வில்லன் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த ஒரு படம் சொல்லும், ஏய் இவ்வளோ பெரிய கொடூர வில்லன்னா ஏன் நம்ம இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு. அண்டு இந்த captain prabhakaran அந்த முக்கியமாக அந்த சந்தனக்கடத்தல் வீரப்பன் அதெல்லாம் அப்போ அந்த சம்பவங்கள் நடக்கவே இல்லை. அந்த படத்தோடைய கிளைமேக்ஸ் அப்போ அப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கவே இல்லை. ஆனால் அப்போவே ஆர்கே செல்வமணி கணிச்சு இது இப்படித்தான் முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சு அது பண்ணார். ஆனால் பின்னால் அது மாதிரியே நடந்தது.
captain prabhakaran ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் ராஜீவ்காந்தியோடைய அந்த அசாசினேஷன் நடந்திருக்கு. அப்போ வந்து இந்த படத்தை வந்து அந்த அசாசினேஷன், ஏன்னா இவர் ஈழத்தமிழர்கள் பற்றி ஆதரித்து பேசுறதுனால விஜயகாந்த் படம் ஓடாது, ஸ்டாப் ஆகிடும்னு நினைச்சிருக்காங்க எல்லாரும்.
ம். ஆமாம்
ஆனால் அதையும் மீறி படம் ஓடி இருக்கு.
ஆமாம் சார். ஏன்னா இப்போ அது கேப்டனுக்கு தனிப்பட்ட முறையில் அன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் எல்லாருக்குமே ஒரு கொந்தளிப்பு இருக்கும். தமிழக மக்கள் பெரும்பாலான மக்களுடைய கொந்தளிப்பு என்னதான் இருந்தாலும் எப்படின்னா அந்த இன உணர்வு ம ஒன்று இருக்கத்தானே செய்யும். தமிழ் இன உணர்வுன்றது ஒன்று இருக்கும் தானே. அங்கே ஒரு ஒருத்தவங்க கொத்து கொத்தா செத்து கிடக்காங்க, ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிக்குது. ஆனால் அவங்களால ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் இந்த கடற்கரையை கடந்து இங்கே இந்தியா எல்லைக்குள்ளே நுழைய முடியலை. அதுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வழி பண்ணியிருக்கு அப்படின்னும் போது ஒரு ஒரு கோபமும் கொந்தளிப்பான மனநிலையும் எல்லாருக்கும் இருக்குது. அது கேப்டனுக்கு இருக்கிறது நியாயம் தானே. நமக்கு சாதாரண ஒரு மனிதனுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற ஒரு விஷயத்த ரேடியோவில் கேட்கும்போதே அவ்வளோ கோபம் இருக்கும்போது அவருக்கு அது நியாயம் தானே. ஆனால் அதுக்காக இந்த படம் ஓடாது அப்படிங்கிறது கிடையாது. இவர் சொன்ன கதை வந்து இங்கே நம்ம ஊரில் ஒரு நடக்கிற ஒரு விஷயம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வில்லனா வில்லனா காமிச்சிருக்க மாட்டார். அவனுக்கும் நல்ல மனசு இருக்கு, ஆனால் இதுக்குள்ள நடக்கிற அரசியல் தான் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அரசியலையும் அதிகாரிகளையும் தான் அது கரெக்டாக ஒன்று பண்ணி வச்சிருப்பாரு. அதுதான் சொல்றேன். அது அந்த அந்த உளவியல் ரீதியான அந்த அரசியல் புரிதல் வந்து அந்த படம் வந்து சூப்பராக பேசு. அது மட்டும்தான் அந்த படம் இருந்துச்சு. அதே மாதிரி அந்த லியாகத் அலிகானுடைய வசனங்கள் இருக்குல்ல, கடைசி ஒரு பதினைந்து நிமிட அந்த அனல் பறக்கும் வசனங்கள் எனக்கு தெரிந்து பராசக்திக்கு அப்புறம் ஒரு வசனத்துக்காகவே திரும்பவும் போய் நான்லாம் ஆடியோ கேசட்டாலும் அந்த வசனத்தை திருப்பி திருப்பி
விதி விதி தான் முதல்ல பேசுவாங்க, சொல்லுவாங்க இந்த இந்த வசனத்துக்கு.
வசனங்களுக்கு அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த வசனங்களுக்கு கோர்ட் ரூம் டிராமா வசனம் அப்படின்னும் போது இந்த பராசக்தி வீதி இதுக்கப்புறம் எனக்கெல்லாம் பார்த்தா இதுதான் வந்து பயங்கரமா அது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு கேட்டுட்டு நான் அந்த மக்கள்கிட்டயே போறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய அப்போ இப்பெல்லாம் அது கிடையாது. இந்த ஆடியோ கேசட்டு ரேடியோ கூட எங்கேயாவது போட்டு அந்த வசனம் போட்டாச்சுன்னா போய் ஏ கேப்டன் பிரபாகரன்டா அப்படின்னு உட்காந்து இது பார்ப்போம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அதில் ஒரு ஈர்ப்பு இருக்கும், அந்த அனல் பறக்கும் வசனங்கள்லாம் இருக்கும். அது ஒன்றும் போதுமே சார். அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ண வேண்டாம், அந்த கேசட்டை போட்டாலே அதுவே ஒரு தேர்தல் பிரச்சாரம் மாதிரி தானே. அது உண்மையிலேயே அன்றைய காலகட்ட அரசியல் சூழ்நிலையில அவர் ஜெயிச்சது வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான். ஏன்னா நூறாவது படம் அப்படிங்கிறது எப்பவுமே ஓடலை. இப்போ இந்த ஆயிரம் கோடி அடிக்குமா ஆயிரம் கோடி அடிக்குமா ஐயோ தமிழ்நாடு ஆமா ஆயிரம் கோடி அடிக்குமா ஆயிரம் கோடி அடிக்குமான்னு ஒன்று பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா.
அது மாதிரி நூறாவது படம் அப்ப பேசப்பட்டுச்சு. ம்
அது மாதிரி அப்போ நூறாவது படம் எந்த நடிகருக்குமே ஓட மாட்டேங்குதுப்பா ஓட மாட்டேங்குதுப்பா ஓட மாட்டேங்குதுப்பான்ற ஒரு இடம் டப்புன்னு அடிச்சாரு, ஜெயிச்சார். அதே மாதிரி ரொம்ப ஸ்பீடாக நூறு படம் நடித்த நடிகரும் கூட ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக நடிச்சார். டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தார், ஹிட்டு கொடுத்தாரு, போனார், வந்தார், அப்படியே போய்கிட்டே இருந்தார். அந்த ஸ்பீடு யாருமே பண்ண முடியாது. அது ஆக்ஷன் படம் நிறைய படங்கள். ஸோ உண்மையிலேயே இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகிறது வந்து எல்லாருக்குமே ஒரு வெற்றி கொண்டாட்டத்தோடைய ஒரு மனநிலை தான். குறிப்பாக ஜென்சி கிட்ஸ் பார்த்தா என்ன சூப்பராகவே இருக்கும்.
கேப்டன் பிரபாகரனை தொடர்ந்து வேற என்னென்ன படங்கள் வர்றது மாதிரியான சூழல் இருக்கு ரீ ரிலீஸ்ல?
சார் ரீ ரிலீஸில் ரமணா படம் வந்தா கேப்டனுக்காக ஸ்பெசிஃபிக்காக கேட்டிங்கன்னா ரமணா எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் சார். ஏன்னா ரமணா வந்து கண்டிப்பாக பார்க்கணும், புலன் விசாரணையும் பார்க்கணும் சார். இன்றைக்கி ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு சார். ஆனால் அன்னைக்கே வந்து இந்த ஆர்கன் திருட்டை பற்றி அவர் பேசியிருக்காரு சார். அது என்னன்னா கேப்டன் சில படங்கள்லாம் ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த படங்கள்லாம் வந்து அப்போவே அவர் பேசின ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வந்து அதை வேற மாதிரியான பட்டி டிங்கரிங் பண்ணிலாம் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஸோ அந்த படம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே பேச வேண்டிய ஒரு படம் சார்.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொட்டு வச்ச தங்க குடம்னு ஒரு பொன்மனச்செம்மல் இருக்கு இல்லையா, அந்த பொன்மனச்செல்வன் படத்தையுமே எனக்கு தெரிஞ்சு திருப்பி போட்டாங்கன்னா ஒரு ஃபேமிலியாக உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா இந்த ஃபேமிலி கல்ச்சர், அண்ணன் தம்பி மூணு பேர், அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. இப்போ அஜித் படம் தான் அண்ணன் தம்பி, அண்ணன் வீரம் படம் தான் அண்ணன் தம்பிகளுக்கான கதை அப்படின்வாங்க. ஆனால் அவர் அப்பவே அதை பண்ணிட்டார். ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள்லாம் வந்து உண்மையிலேயே கொண்டாடக்கூடிய படங்கள்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமே எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உண்மையிலேயே நல்லாயிருக்கும்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.